Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ இருக்கிறது பெங்களூர் சவுத் பகுதி எஜிபுரால இருக்கோம். எஜிபுரால இருக்கிற முக்கியமான ஒரு congress நிர்வாகி இருக்கார். அவர் பேர் Mahadev. அவர் கூட தான் நம்ம பேச போகிறோம். பெங்களூர் எலெக்ஷன் எப்படி நடக்குது, அதை பற்றியான சில கருத்துக்களை அவரை பற்றி நம்ம கேட்போம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சரி, இப்போது பெங்களூர் எலெக்ஷன் வந்து ஒரு முக்கியமான தொகுதியாக இது இருக்குது. சவுத்து சௌமியா ரெட்டி அவங்க ஒரு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுது கான்ஸ்டுவன்சி. எப்படி இருக்குது இந்த எலெக்ஷன்? யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்? நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க Congress வெற்றியை பற்றி?
சார் வணக்கம் சார். முதல் நம்ம சொல்ல வேண்டியதுன்னா, Congressல இங்கே வந்து சித்தராமையா அண்ட் ராமலிங்காரெட்டி தொகுதி இது, பிடிஎம் க்ஷேத்திரம் நம்ம இருக்கிறது. அது வந்து ராமலிங்காரெட்டி வந்து ரொம்ப வேலைங்க செஞ்சுன்னு இருக்காங்க. இங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுங்க 21 ஸ்கூலு அவர் ஓன் பணம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் சேர்ந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ரொம்ப ஹைடெக் ஸ்கூல் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால இங்கே வந்து அதுதான் இங்கே ரொம்ப இதாகுது. அப்புறமா சௌமியா ரெட்டி லோக்சபா கேண்டிடேட்டிங்க. அவரு வந்து அந்த ஜெயநகரில் எம்பி எம்எல்ஏ இருந்தார். அந்த டைமில் அவங்களும் ஸ்கூல் எடுத்து, கவர்மெண்ட் ஸ்கூல் எடுத்து நிறைய ரொம்ப இது பண்ணியிருக்காரு. அங்கே வந்து ஜெயநகரை பார்த்த உடனே எங்கே ஃபாரின்ல இருக்கும்போது அப்படி ரோடு அவுட்டு எல்லாமே ரொம்ப சௌகரியம் பண்ணின்னு இருக்காரு. ஜனங்களுக்கு இந்த கோவிட் டைமில் சாப்பாடு ஆகட்டும், அவங்களுக்கு கோவிட் கிட் ஆகட்டும், இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறமா ஆக்சிஜன், எவ்வளோ பேருக்கு ஆக்சிஜன் கிடைக்கல. இந்த BJP கவர்மெண்ட்டில் ஆக்சிஜன் கொடுக்கல, எதுவுமே எவ்வளோ பேர் உயிரிழந்தார். ஆனால் ராமலிங்காரெட்டி வந்தார். அந்த ஏஜில் கூட அவர் வந்து நம்ம ஜனங்க ஜொத்தில் நின்று எல்லாம் ஆக்சிஜன் ஆகட்டும், சாப்பாடு, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பெட்டு இதெல்லாம் பண்ணார். அதனால இந்த சவுத்தில் வந்து congress தான் இப்போ இருக்கிறது. தேஜஸ்வி சூர்யா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏரியாவுக்கு வந்து பார்க்குவார். அதனால இப்போ இங்கே எல்லாமே congress தான் இருக்குது.
போன எலெக்ஷன்ல வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு இல்லை, தேஜஸ்வி கடைசி டைம்ல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போச்சு. அந்த கான்ட்ரவர்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த Congress உடைய ஆட்சி இங்க நடக்குது இல்ல, அது வந்து எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் ஆக போகுது இந்த எலெக்ஷன்ல நீங்க பாக்குறீங்க?
சார், இப்போது BJP Tejasvi Surya அவர் எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லலை. அவர் வந்து இந்து முஸ்லீம் இல்லைன்னா இது வேற ஏதோ இது பண்ணுறாங்க. அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டு எதுவுமே சொல்லலை. அதனால இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறது இல்லை. Congress 5 கேரண்டி கொடுத்துருக்காங்க. லேடிஸ்க்கு வந்து 2000 ருபீஸு பர் மந்த் வந்துன்னு இருக்குது. அப்புறமா அரிசி ஃப்ரீயாக கொடுத்துன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸு ஃப்ரீ இருக்குது கர்நாடகாவில், bus free.
Current 200 unit,
அப்புறமே யூனிட்டு 200 யூனிட்டு எல்லாருக்குமே ஃப்ரீ. அது ஓன் வீடு, வாடகை வீடு எல்லாருக்குமே ஃப்ரீ இருக்குது. இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன சொல்லியிருக்காங்க அது பண்ணியிருக்காங்க.
3000 student.
அதனால Congress தான் இங்கே சவுத்து பெங்களூர் ஃபுல் இருக்கும். இந்த கர்நாடகாவில் Congress தான் இந்த வாட்டி மினிமம் 20-25 வரைக்கும் ரீச் ஆகும்.
BJP சார்பாக சில குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இந்த பெங்களூருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றியும், அதே மாதிரி இந்த தண்ணி ப்ராப்ளம் இருக்குல்ல பெங்களூர்ல, அதை பற்றி கூட BJP சார்பாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. Congress சார்பாக நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
சார், இப்போது எல்லா இங்கே பாருங்க, இந்த மேகேதாட்டு அதை வந்து அங்கே ஒரு இது பண்ணிருந்தோம், வாட்டர் இது பண்ணோன்னு சொல்லி இருந்தாங்க. அதனால அது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரலுக்கு எழுதி போட்டிருக்குது, பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை. ஏன் அவர் எடுக்கலை? இப்போ கவர்மெண்ட் சென்ட்ரலில் BJP தான் இருக்குது, பண்ண வேண்டியது தானே. அப்புறமா டபுள் இன்ஜின் சர்க்காரான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் BJP இருந்துச்சு லாஸ்ட் டைமு, அங்கே கூட சென்ட்ரல் கூட BJP இருந்துச்சு, எதுவுமே பண்ணல. இப்போ வந்து Congress இப்போது எல்லாம் முயற்சி பண்ணி எல்லாத்துக்கும் தண்ணி கொடுத்துன்னு இருக்காங்க, எல்லாம் இது பண்ணின்னு இருக்காங்க. அதனால தண்ணி ப்ராப்ளமும் வெறும் இந்த பொலிட்டிக்கல் இது பண்ணின்னு இருக்காங்க BJP.
அவ்வளோ இஷ்யூஸ் ஒன்றுமே இல்லை. அவர் இந்த BJPக்காரங்க ஹைலைட் பண்ணுறாங்க, தண்ணி ப்ராப்ளம் தண்ணி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. பெங்களூரில் ஒரு 70-80% நல்லா தண்ணியாக வந்துனே இருக்குது. ஜஸ்ட் ஒரு 15 to 20% கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அவ்வளோதான். வேறு எல்லா இடத்துல கூட தண்ணி நல்லா இருக்குது. சும்மா ஹைலைட் பண்ணுறாங்க BJPக்காரங்க, தண்ணி இல்லை தண்ணி இல்லை இந்த பண்ணுறாங்க, அவ்வளோதான். பண்ணாக்கா நல்லா ஆகிடும். இந்த வாட்டி நம்ம Congress கவர்மெண்ட் வந்தாக்கா டெஃபினட்டாக 100% ஆளுங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் இருக்குது, அது சால்வ் ஆகுது.
ஓகே, இதே மாதிரி அந்த நம்ம சொன்ன அந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பெங்களூர்ல கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அது Congress மேல மிகப்பெரிய அளவில் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க BJP. லைக் அதிகமான டிராஃபிக் இருக்கு, மெட்ரோ ஒர்க் வந்து சரியாம இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள், ரோடு சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சமீபத்தில் இந்த எலெக்ஷன்ல BJP சார்பாக அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சார், இப்போது இந்த நம்ம எக்ஸாம்பிள் எடுத்தால் இங்கே பக்கத்தில் ஃப்ளைஓவர் 2008ல் சித்தராமையா கவர்மெண்ட்டில் அது சேங்ஷன் ஆயிருந்து, 2008ல் சேங்ஷன் ஆயிருந்து திருப்பி BJP government வந்த உடனே பணம் கொடுக்காத அவங்களுக்கு எதுவும் ஸ்டாப் ஆயிடுச்சு. 5 இயர்ஸ் ஸ்டாப் ஆச்சு. இப்போ Congress கவர்மெண்ட் பிறகு இப்போ வேலை ஸ்டார்ட் ஆயிருக்குது.
வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இதுதான் எக்ஸாம்பிள், நம்ம இருக்கிறது எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குது. அவங்க வந்தால் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணல. இப்போ இருக்கிறது எல்லாம் SM Krishna இருந்து அப்புறமா சித்தராமையா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் ஆகிருக்கிறது Congress இருந்து. இவங்க வந்து எதுவுமே இல்லை, 40% இதெல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு இதெல்லாம் அவங்களும் அவங்களே ரொம்ப இது பண்ணிக்கின்னு பண்ணியிருக்கிறது. BJPயால் ஒன்றுமே இல்லை, எல்லாம் Congress தான்.
BJP சும்மா கிரியேட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஏன்னா கிரியேட் பண்ணுறாங்க, அவர் ஒன்றுமே பண்ணல. இங்கே பாஸ்ட் 4 இயர்ஸ்லேருந்து அவர் ஒன்றும் பண்ணல. அவர் 4 to 5 இயர்ஸ்லேருந்து ஏன்னா BJP government இருந்தது, ஒன்றும் வேலை நடக்கலை. ஏதாவது 40% வாங்குறது, சும்மா ஹைலைட் பண்ணுறது, அவ்வளோதான். இப்போ எல்லாம் நம்ம Congress வந்த பிறகு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குது. நம்ம கர்நாடகா ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. என்ன கேரண்டி அவர் சொல்லியிருந்தாரு, அந்த கேரண்டியில் கொடுத்துருக்காங்க. So day by day improve பண்ணின்னு இருக்கிறாங்க. ஓகே.
சரி, இந்த பெங்களூர் சவுத் கான்ஸ்டுவன்சியில் பேசிக்கான இஷ்யூலாம் என்னவா இருக்கும்? அது எப்படி சேலஞ்சாக இருக்க போகுது Congressக்கு? நீங்கள் உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
சார், இப்போது எல்லாமே நம்ம இதில் நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் ஜெய்நகர் அதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஏரியா. ராமலிங்க ரெட்டி அப்போ இருந்து பிடிஎம் க்ஷேத்திரக்கு எப்போ வந்தாரோ அதுக்குமே எதுக்குமே இல்லை. இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிருக்கிறது. இப்போது நம்ம இஷ்யூஸ் எதுனா டிராஃபிக் ஒன்று கொஞ்சம் இருக்குது. அது வந்து சாஃப்ட்வேர் அது இது கொஞ்சம் இந்த ஃப்ளைஓவர் அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கம்மியாயிடும். இப்போ மெட்ரோ ஆயின்னு இருக்குது.
டிராஃபிக் கம்மியாகும்.
இதெல்லாம் ஆயிடுச்சுன்னா டிராஃபிக் இது ப்ராப்ளமே இருக்கிறது இல்லை. அதனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லா போயின்னு இருக்குது.
இந்த ரோடு நாங்கள் நின்று இருக்கிற ரோடு ஆக்சுவலி வந்து ஆர்மி எங்களுக்கு கன் எடுத்து வந்து இங்கே நிற்க கூடாது, இந்த தார் போடக்கூடாது. இப்போ கூட ஒரு போர் வண்டி விடுறதில்ல. இங்கே வந்து 120 170 போர் போட்டிருக்கிறாங்க ராமலிங்க ரெட்டி. அப்புறமா நம்ம இந்தியன்ஸ் ஆனாலும் ஆர்மிக்காரர் எங்களை கன்னுங்க வந்து இங்கே நிற்காதே, இது வந்து உங்களுது இல்லை எங்களுது வீடு அன்னிட்டு இது நாங்கள் நைட்டில் அவர் பேசிட்டு இதுக்கு தார் போட்டு கொடுத்தாங்க. ஒரு ஆட்டோ வராது, ஈஜிபத்தில் தான் நிற்கும். ஒரு ஆட்டோ கூட இங்கே வராது. யார் பண்ணி கொடுத்தது? ராமலிங்க ரெட்டி சார் பண்ணி கொடுத்தாங்க. நம்மளுக்கு ரோடு தண்ணி யார் பண்ணாங்க அவங்களுக்கு தான் ஓட் போடணும் இல்லையா? அது நீங்களா இருந்தால் கூட சரி, நம்மளுக்கு எது வந்தப்போ பேசிக் என்ன பண்ணியிருக்கிறீங்க?
பேசிக்
இங்கே வந்து அவனுங்க இவங்கன்றது இல்லை, யார் எங்களுக்கு வேலை பண்ணி கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு நாங்கள் ஓட் போடுறோம்.
சார், ஃபைனலாக வருது, எப்படி இருக்க போகுது இந்த எலெக்ஷன்? ஏன்னா கடந்த ஒரு 20 இயர்ஸாக வந்து இங்கே bjp ஒரு 3 தொகுதியில் டாமினன்ஸாக இருக்காங்க. ரூரல், பெங்களூர் ரூரல் பொறுத்த வரைக்கும் congress ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக போன நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி போன எலெக்ஷனில் கூட கிட்டத்தட்ட சௌமியா ரெட்டி ஜெயிச்ச மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் எப்பேற்பட்ட ஒரு சேஞ்ச் பெங்களூர் கொடுக்க போகுது இந்த 4 தொகுதியிலுமே, 4 கான்ஸ்டியூன்சி?
இப்போ சார், இது மோடி அவா அது இதுன்னு சொன்னாங்க. மோடி இல்லை, எதுவுமே இல்லை. இந்த வாட்டி congress எல்லா தொகுதியிலையும் congress வரும். congress தான் இதை ஜெயிக்கும் எல்லா இதில். இப்போ மோடி எல்லாம் வந்து நம்ம எம்எல்ஏ எலெக்ஷனில் மோடி எல்லாம் வந்து போனார். விதான் சபா எலெக்ஷனில் எதுவுமே ஆகலை. 136 சீட்டு congress அடிச்சிச்சு. மோடி ஒரு கல்லி கல்லி ஓடினார், எதுவுமே ஆகலை. இந்த வாட்டி congress தான் வரும், congress தான் வரும்.
ஸோ அசம்பிளி எலெக்ஷன்ல ஒரு ரிசல்ட் வந்துச்சு, congress ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ரிசல்ட் இந்த லோக்சபா எலெக்ஷன்லேயே சான்ஸ் இருக்கா?
ஷாக் ஆகிடுவாங்க சார். மோடி இதில் எல்லாம் bjp எல்லாம் ஷாக் ஆகிடுவாங்க. சேம் அதே மாதிரி எல்லா தொகுதியிலையும் bjp தான் வரும் இந்த வாட்டி. அதனால
லாஸ்ட் 10 இயர்ஸ்ல அவர் ஒன்றும் பண்ணல. இல்லை மோடி மோடின்னு சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு வந்தாங்க தான். மோடி எதுவுமே பண்ணல. ஐடிபிடிக்காரங்க அந்த மோடின்னு சொல்லிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ தெரிய போகுது என்ன பண்ணியிருக்காங்க மோடின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி 100% congress தான் வின் ஆக போகுது.
ஸோ நன்றி சார், நன்றி.
thank you, thank you.
Thank you very much. Thank you, thank you.
So இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் சவுத்தில் congress சார்பாக பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக ஒரு கிளீன் ஸ்வீப் இந்த பெங்களூர் கான்ஸ்டியூன்சியில் இருக்க போகுது அப்படின்னு congress சார்பாக நம்புறாங்க. நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.